செப்டம்பர் 5ஆம் தேதி செங்கோட்டையன் ஒரு கெடு விதிக்கிறார். 10 நாட்களுக்குள் நீங்க இணைப்பு பற்றி நீங்க முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு அவரு. அப்படின்னு சொல்லிட்டு அவரு நேரா இங்க இருந்து டெல்லி கிளம்பி அமித்ஷா பார்த்து திரும்பி வர்றாரு. யாருக்கு கெடு விதிச்சாரோ அந்த எடப்பாடி பழனிசாமி இங்க இருந்து கிளம்பி டெல்லிக்கு போய் அதே அமித்ஷாவை பார்த்து சொல்லிட்டு வர்றாரு. என்ன சொல்லிட்டு வந்தாங்க ரெண்டு பேருங்கிறது மட்டும் நமக்கு தெரியாது. உண்மையிலேயே ஆச்சரியமான விஷயமா இருக்கு. அவர் ஏன் முகத்தை மூடிட்டு வரணும் அப்படிங்கிறது, இல்ல தற்செயலாக ஏதாவது முகத்தை துடைக்கிறதுக்கு கர்ச்சீஃப் எடுத்தாரான்னு கூட நமக்கு தெரியல. ஏன்னா அந்த நேரத்தில் அவர் கூட யாருமே இல்ல. பாஜக கூட்டணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா பாமக இன்றைக்கு யார் கூட இருக்காங்கன்னு அவங்களுக்கு தெரியல. ஓபிஎஸ் தேசிய ஜனநாயக கூட்டணில இருந்து வெளியே போயிட்டேன்னு சொல்றாரு, டிடிவி வெளியே போயிட்டேன்னு சொல்றாரு. அநேகமா இருக்கிறது இல்ல. இந்த ஒன் மேன் ஆர்மின்னு சொல்லக்கூடிய சில கட்சிகள் இருக்கு. GK Vasan, AC Shanmugam, Parivendhar இப்படிதான் இருக்காங்க. மற்றபடி ஒரு எந்த கட்சியும் அவளோட இல்ல. அதே மாதிரி அதிமுகவோடு கூட்டணியில இருந்த தேமுதிகவும் அந்த அதிமுகவோட இல்லைன்னு சொல்லுது, எஸ்டிபி அதிமுக இல்லைன்னு சொல்லிருச்சு. இந்த செங்கோட்டையனை, ஓபிஎஸ், டிடிவிய எல்லாரையும் ஒண்ணு சேர்த்து சசிகலா இயக்குறாரு அப்படின்னு செய்திகள்லாம் வர ஆரம்பிச்ச உடனே சசிகலா மேல ஒரு ரைடு பண்ணாங்க. ஒரு 450 கோடி ரூபாயை பயன்படுத்தி ஒரு சர்க்கரை ஆலையை வாங்கிட்டார் அப்படின்னு உடனே சசிகலாவுக்கு அதுக்கு மேல எந்த ரோலும் இல்லைங்கிறது தான் பாஜகவுடைய சிக்னல். அதுல
இன்னைக்கு நம்ம கூட பேசுறதுக்கு அரசியல் விமர்சகர் கணேஷ் கூட உரையாட போறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
டெல்லியில மத்திய அமைச்சர் அமித்ஷாவை எடப்பாடி பழனிசாமி சந்திப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதாவது இந்த சந்திப்பு திடீர்னு திட்டமிடப்பட்டதா ஊடகங்கள்ல வந்துட்டு இருக்குது. ஆனா அது திடீர்னு திட்டமிடப்பட்டதா தெரியல. செப்டம்பர் 5ஆம் தேதி செங்கோட்டையன் ஒரு கெடு விதிக்கிறார். 10 நாட்களுக்குள் நீங்க இணைப்பு பற்றி நீங்க முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு அவரு. அப்படின்னு சொல்லிட்டு அவரு நேரா இங்க இருந்து டெல்லி கிளம்பி அமித்ஷா பார்த்து திரும்பி வர்றாரு. 10 நாள் கெடு முடியுது. யாருக்கு கெடு விதிச்சாரோ அந்த எடப்பாடி பழனிசாமி இங்கிருந்து கிளம்பி டெல்லிக்கு போய் அதே அமித்ஷாவை பார்த்து சொல்லிட்டு வர்றாரு. என்ன சொல்லிட்டு வந்தாங்க ரெண்டு பேருங்கிறது மட்டும் நமக்கு தெரியாது. ஆனா இது ஒரு திட்டமிடப்பட்டதா தான் தெரியுது. ஒன்றும் திடீர்னு அவர் திடீர்னு இங்கிருந்து கிளம்பி நான் ராமரை பார்க்க போறேன் அப்படின்னு சொன்னதோ, இல்லை இவர் இங்கிருந்து திடீர்னு கிளம்பி கிருஷ்ணரை பார்க்க போறாரு, ராதாகிருஷ்ணனை பார்க்க போறதாவோ அப்படின்னா இது தெரியல. இது அதிமுகவுடைய உட்கட்சி விவகாரத்தை அமித்ஷாவிடம் ஒப்படைத்து விட்டு ரெண்டு பேரும் வந்திருக்காங்கிறதா நமக்கு வந்து தெரியுது.
இப்ப வந்து அதிமுக பாஜகவோட கூட்டணி இதோட பெரிய திருப்பமா இருக்குமா சார்?
இல்ல, இதுல அதிமுக பாஜக கூட்டணி பிரச்சனையாக இப்ப நமக்கு தெரியல. இதுல என்ன அப்படின்னு சொன்னா, பாஜக கூட்டணியில எடப்பாடி தலைமையிலான அதிமுக, அதை தாண்டி இப்ப வெளியில இருக்கக்கூடிய ஓபிஎஸ் இருக்கட்டும், டிடிவி, சசிகலா, வெளியில இருக்காரா உள்ள இருக்காரான்னு தெரியாம இருக்கக்கூடிய செங்கோட்டையன், இவங்கெல்லாம் ஒன்னா இருக்கக்கூடிய கூட்டணிங்கிறது தான் அமித்ஷாவுடைய திட்டமா தெரியுது. பாஜகவும் அதை விரும்புற மாதிரி தெரியுது. அப்ப என்ன அவங்க வந்து இதுல முயற்சி பண்றாங்கன்னா, இவங்க எல்லாரும் ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரு இயக்கத்தை உருவாக்குறது அப்படிங்கிற நோக்கம் தான் தெரியுது இதுல. அதிமுக பாஜக கூட்டணிங்கிறதுமே வந்து ஒரு கட்டாய கூட்டணி தான். இன்றைக்கு வந்து பாஜக எங்களை காப்பாத்துச்சு, எங்க ஆட்சி அவங்க தான் காப்பாத்துனாங்கன்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னாலும், ஆட்சியை பாஜக காப்பாற்றி இருந்தால் 2024 நாடாளுமன்ற தேர்தலே அவங்களோட இருந்திருக்கணும். அப்ப இல்ல, இப்ப திடீர்னு தான் போய் சேர்ந்திருக்காங்க. அதுக்கு ஊடகங்கள்ல வரக்கூடிய பல்வேறு செய்திகள் இருக்கு. அவர் யாரை காப்பாற்றுவதற்காக போய் கூட்டணியில சேர்ந்திருக்காரு அப்படின்னு பல்வேறு செய்திகள் வருது. அது ஒரு பக்கம். அதிமுக பாஜக கூட்டணி என்பது எடப்பாடி பழனிசாமி சொல்றது என்ன அப்படின்னா, எடப்பாடி தலைமையிலான அதிமுகவும் பாஜகவும் இணைந்து தேர்தலை சந்திப்பது. ஆனா பாஜக சொல்றது என்ன அப்படின்னு சொன்னா, எடப்பாடி தலைமையிலான அதிமுகவில் ஓபிஎஸ், செங்கோட்டையன், டிடிவி, சசிகலா எல்லாரும் இணைந்த அதிமுகன்னு பாஜக விரும்புறதா தெரியுது. அப்படித்தான் இது. அதனால அதிமுக பாஜக கூட்டணிக்கு இதுல எதுவும் பிரச்சனை வந்துருமா உடனடியாக அப்படின்னு தெரியல.
இந்த சந்திப்புக்கு அப்புறம் வந்து எடப்பாடி முகத்தை மூடிட்டு வந்தாரு. அவருக்கு ஏதாச்சும் நெருக்கடி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல, அது உண்மையிலேயே ஆச்சரியமான விஷயமா இருக்கு. அவர் ஏன் முகத்தை மூடிட்டு வரணும் அப்படிங்கிறது, இல்ல தற்செயலாக ஏதாவது முகத்தை துடைக்கிறதுக்கு கர்ச்சீஃப் எடுத்தாரான்னு கூட நமக்கு தெரியல. ஏன்னா அந்த நேரத்தில் அவர் கூட யாருமே இல்லை. அவர் கூட சொல்லப்போனா அந்த சந்திப்பின் போது என்ன நடந்தது அப்படிங்கிறத பத்தி ஒரு சுவாரஸ்யமா ஒரு ராஜகோபாலன் டெல்லியில இருக்கக்கூடிய ஒரு பாஜக, அவர் பாஜகன்னு சொல்லணும். அவரை வந்து பல பேர்கள் அவரை கூப்பிடுவாங்க. ஆனா அவர் பாஜக. அவர் ஒரு பேட்டியில் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, அமித்ஷா எடப்பாடி பழனிசாமியுடைய முதுகுல தட்டி கொடுத்து சொன்னாராம், இந்த மாதிரி நீங்க தான் முக்கிய மந்திரியா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி, அல்லது முதலமைச்சரா இருப்பீங்கன்னு தட்டி கொடுத்து சொன்னாருன்னு அவர் சொல்றாரு. அப்ப உள்ள நடந்தது எப்படி தெரியும் தெரியல. உள்ள என்ன சொல்றாங்கன்னா, இப்ப அமித்ஷாவுக்கு தமிழ் தெரியாது, எடப்பாடிக்கு ஹிந்தி தெரியாது. அப்ப ரெண்டு பேரும் எப்படி பேசிக்கிட்டாங்க அப்படின்னா, உள்ள ஒருத்தர் தமிழும் ஹிந்தியும் தெரிந்த ஒரு மொழிபெயர்ப்பாளர் உள்ள இருந்தாரு அப்படிங்கிறாங்க. அவர் தான் இவரை முகத்தை மூடிக்கொண்டு போகும்போது எடுத்த போட்டோல அவர் பக்கத்துல அந்த கார்ல உட்கார்ந்துருக்கவர் தான் அந்த மொழிபெயர்ப்பாளர்னு சொல்றாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதுல இருக்கு. இந்த முகத்தை மூடிக்கொண்டு சென்றது ஒருவேளை பத்திரிகையாளர்கள், அதாவது ஒருவேளை எப்படி நினைச்சிருக்கலாம், டெல்லி பத்திரிகையாளர்களை நமக்கு அடையாளம் தெரிய போதா அப்படின்னு நினைச்சு கூட முகத்தை மூடிட்டு போயிருந்திருக்கலாம் ஒருவேளை. ஆனா அதற்கும் அதுக்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் இருக்கிற மாதிரி நமக்கு தெரியல.
ஓகே. இப்ப பாஜக அதிமுக கூட்டணியில வேட்பாளர் முதல்வர் தான் இப்ப பிரச்சனையா இருக்கா?
அப்படி தெரியல. இப்ப நான் கூட சொன்னேன்ல உங்களுக்கு, உள்ள நடந்த விஷயத்த ஒரு பாஜக காரர் சொல்றாரு, டெல்லியில இருக்க பாஜக காரர் சொல்றாரு, நீங்க தான் முதலமைச்சரா இருப்பீங்க. அதுல அவர் ஏதோ நீங்க தான் முதலமைச்சரா இருப்பீங்கன்னு பாஜக அமித்ஷா மறுபடியும் மறுபடியும் சொல்றாரு. ஆனா இவங்கெல்லாம் உங்களோட இருக்கணுங்கிறதையும் அவர் உறுதியா சொல்ற மாதிரி தெரியுது. அவருடைய இலக்கு உடனடியாக 2026லயே ஒரு பாஜக முதல்வரோ அப்படிலாம் தெரியல அதுல. ஆனா எடப்பாடி இருந்தா கூட நாம சொல்றதை கேட்டுத்தான் அவர் நடக்கணுங்கிற மாதிரி அவங்க ஒரு முடிவு பண்ற மாதிரி தெரியுது. இது என்ன ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்குன்னா, சில பேர் அதிமுக காரர்கள் என்று சொல்லிக்கொண்டு டிவி சேனல்ல பேட்டிக்கு வர்றதுல ஒருத்தர் அவர் ரொம்ப அதிர்ச்சியா சொல்றாரு, என்னங்க புதுசா சொல்றீங்க, பிஜு பட்நாயக்கு தலையிட்டு இருக்காருங்க அதிமுக உள்விவகாரத்துல, ஜெயலலிதாவும் ஜானகியும் தனியா பிரிஞ்சப்ப ராஜீவ்காந்தி தலையிட்டு இருக்காருங்கன்னு ஏதோ அவர் கட்சி வந்து எப்போதுமே டெல்லியில இருந்து இயக்கப்படுற மாதிரி அவர் பேசுறாரு. இப்படி எல்லாம் செய்திகள் வந்து வெளியில இருந்து நமக்கு கிடைக்குது நமக்கு. அப்போ உள் விவகாரத்தை அமித்ஷாவிடம் மொத்தமாக ஒப்படைத்திருக்கிறார்கள் அப்படின்னு தான் தெரியுது. இது அதிமுகவுக்கு நல்ல சிக்னல் கிடையாது.
கூட்டணியில இருக்கிற பிரச்சனை ரெண்டு தலைவர்கள் பேசுறதுல என்ன பிரச்சனையா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, நீங்க கூட்டணியே இன்னும் சேரல. நீங்க கூட்டணி நான் சொல்றது அதிமுக பாஜகவும் ஒன்றாக தேர்தலை சந்திப்பதுன்னு முடிவெடுத்திருக்காங்க. அதுதான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணிங்கிற முறையில இருந்த பாஜக கூட்டணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா பாமக இன்றைக்கு யார் கூட இருக்காங்கன்னு அவங்களுக்கு தெரியல.
ஓகே, புரியுது.
ஓபிஎஸ் தேசிய ஜனநாயக கூட்டணில இருந்து வெளியே போயிட்டேன்னு சொல்றாரு, டிடிவி வெளியே போயிட்டேன்னு சொல்றாரு. அநேகமா இருக்கிறது இல்ல, இந்த ஒன் மேன் ஆர்மின்னு சொல்லக்கூடிய சில கட்சிகள் இருக்கு. GK Vasan, AC Shanmugam, Parivendhar இப்படிதான் இருக்காங்க. மற்றபடி ஒரு எந்த கட்சியும் அவளோட இல்லை. அதே மாதிரி அதிமுகவோடு கூட்டணியில இருந்த தேமுதிகவும் அந்த அதிமுகவோட இல்லைன்னு சொல்லுது, எஸ்டிபி அதிமுக இல்லைன்னு சொல்லிருச்சு. அப்ப இன்றைய இன்னும் ஒரு நீங்க திமுக கூட்டணின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா திமுக தலைமையிலான கூட்டணி வந்து ஒரு வலுவான கூட்டணியாக இருக்கு. கிட்டத்தட்ட தொடர்ந்து பல்வேறு தேர்தல்களை ஒன்றாக சந்தித்த கூட்டணி, அங்க எந்த பிரச்சனையும் இல்லை. இட தொகுதி பங்கீடுலயும் எந்த பிரச்சனையும் வரப்போறது இல்லை. அப்படி இருக்க நேரத்துல அதற்கு எதிராக இருக்கக்கூடிய, அதாவது ஆட்சியில இருப்பவர்கள் மீது ஒரு பெரிய அதிருப்தி இருக்கும்னு சொல்ற நிலைமையில அந்த அதிருப்தியை பயன்படுத்தி கொள்ள வேண்டிய எதிர்கட்சிகள் ஒன்றாக இல்லைன்னு வந்து பார்க்க முடியுது நம்ம. அப்ப அந்த கூட்டணிங்கிறத இன்னும் உருவாகல. ஆனா அதற்கு முன்பாக அமித்ஷாவுடைய திட்டம் என்னவா இருக்கு அப்படின்னு சொன்னா, ஒரு ஒருங்கிணைந்த ஒரு அதிமுக, எல்லாரும் அந்த அதிமுக இருக்கணும் அப்படின்னு அவர் நினைக்கிற மாதிரி தெரியுது. அதுல அவருக்கு பல்வேறு நோக்கங்கள் இருக்கலாம். ஏன்னா கிட்டத்தட்ட நீங்க டிடிவியா இருக்கட்டும், ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், எல்லாருமே அவங்க கண்ட்ரோல்ல இருக்கிற மாதிரி தெரியுது. நீங்க செங்கோட்டையன் வெளியே வந்த உடனே இந்த செங்கோட்டையனை, ஓபிஎஸ், டிடிவிய எல்லாரையும் ஒண்ணு சேர்த்து சசிகலா இயக்குறார் அப்படின்னு செய்திகள்லாம் வர ஆரம்பிச்ச உடனே சசிகலா மேல ஒரு ரெய்டு பண்ணாங்க. ஒரு 450 கோடி ரூபாயை பயன்படுத்தி ஒரு சர்க்கரை ஆலையை வாங்கிட்டார் அப்படின்னு. உடனே சசிகலாவுக்கு அதுக்கு மேல எந்த ரோலும் இல்லைங்கிறது தான் பாஜகவுடைய சிக்னல். அதுல இது நம்ம அப்படித்தான் பார்க்க வேண்டியிருக்கு. அதனால முதல்ல அதிமுகவை ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கிட்டு அப்புறம் ஒரு கூட்டணியை உருவாக்குறதுன்னு பாஜகவுடைய உத்தியாக தெரியுது.
நிறைவா நீங்க வைக்கக்கூடிய விமர்சனமா என்ன இருக்கு சார்?
இல்ல, இது வந்து அதிமுகங்கிறது ஒரு நீங்க 1972 உருவானதுல இருந்து இன்றைக்கு வரைக்கும் ஒரு வலுவான பெரிய ஆளுங்கட்சியாவோ அல்லது எதிர்கட்சியாவோ தொடர்ந்து இருக்கு. 2024 தேர்தல்ல இரண்டாவது இடம், இரண்டாவது பெரிய கட்சின்னு சொல்லிக்கிட்டா கூட பெரிய பின்னடைவை அந்த கட்சி சந்திச்சது. அது ஒரு மோசமான சிக்னல். அது அதுல இருந்து அதிமுகவுடைய இன்றைய தலைமை பாடம் கற்றுக்கொண்டதா என்று தெரியவில்லை. ஏன்னா பல்வேறு தொகுதிகள்ல கிட்டத்தட்ட ஒரு 12 தொகுதிகள்ல அது மூன்றாம் இடத்துக்கோ அல்லது நான்காம் இடத்துக்கோ தள்ளப்பட்டதுங்கிறது வந்து இந்த வரலாற்றிலேயே அது கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில இருக்கக்கூடிய ஒரு கட்சி அந்த 2021 இருந்த நிலைமைக்காவது திரும்பி போகுமாங்கிறது தான் என்னை போன்றவருடைய கேள்வியாக அதுல இருக்கும். ஏன்னா அது ஒரு 2021 இருந்த அதிமுகங்கிறது ஒரு வலுவான அதிமுக, ஒரு பெரிய ஒரு 10 ஆண்டுகள் ஆட்சியில தொடர்ந்து இருந்த பிறகும் கூட ஒரு 66 இடங்களை சட்டமன்றத்துல ஜெயிச்ச கட்சிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அப்ப அப்படிப்பட்ட ஒரு அதிமுக 2024 நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பின்னடைவை சந்திச்ச கட்சியாக தான் அது. இன்னைக்கு அது இன்னும் மோசமாகி போயிடுமோ அப்படிங்கிற ஒரு அச்சம் நமக்கு வந்து இருக்கு. நமக்கு புதிய கட்சிகள், அதாவது பழையன கழிதலும் புதியன புகுதலும் வலுவல கால வகை நானேன்னு நம்ம நிறைய அதை படிச்சிருக்கோம் நம்ம. இருந்தாலும் அதிமுகங்கிற ஒரு வலுவான கட்சி, எம்ஜிஆர் உருவாக்கிய கட்சிக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கே அப்படிங்கிறத ஒரு அரசியல் பார்வையோட நான் அதை பாக்குறேன். நான்
ஓகே சார், நிறைய தகவலை பகிர்ந்திருக்கீங்க. உங்க கருத்திற்கும் நேரத்திற்கும் நன்றி சார்.
நன்றி.